virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அதிமுக வேட்பாளர் மான்ராஜ் முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இரட்டை இலை சின்னத்திற்கு தீவிர வாக்குகள் சேகரிப்பு. முருக காவடி எடுத்து வந்த சாமியார் ஒருவருக்கு அருள் வந்து வெற்றி உனக்கே என கூறியது அனைவரையும் மெய் சிலிர்க்க வைத்தது. ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே வன்னியம்பட்டி வைத்தியலிங்கபுரம் படிக்காசுவைத்தான் பட்டி ஹவுசிங் போர்டு காலனி கரிசல்குளம் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளில் அதிமுக வேட்பாளர் மான்ராஜ் இரட்டை இலை சின்னத்திற்கு நடைப்பயணமாகவும் திறந்தவெளி வாகனத்திலும் சென்றும் பொதுமக்களிடம் தீவிர வாக்குகள் சேகரிப்பில் ஈடுபட்டார். இந்நிகழ்ச்சியில் நடப்பயணம் சென்று கொண்டிருந்த பொழுது அப்பொழுது எதிரே வந்த முருகக்காவடி எடுத்து வந்த சாமியார் ஒருவருக்கு திடீரென்று அருள் வந்து வேட்பாளரை தடுத்து நிறுத்தி வெற்றி உனக்கே என்று அருள் வாக்கு கூறியது அங்கிருந்தவர்கள் மத்தியில் அனைவரையும் மெய் சிலிர்க்க வைத்தது. பின்னர் சமுதாய தலைவர்களின் சிலைகளுக்கு வேட்பாளர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். செல்லும் இடங்களெல்லாம் அதிமுக வேட்பாளருக்கு மலர் மாலைகள் அணிவித்தும் மலர்கள் தூவியும் ஆர்த்தி எடுத்தும் பொதுமக்கள் சிறப்பான வரவேற்பு கொடுத்தனர். இப்பிரச்சாரத்தில் தெற்கு ஒன்றிய செயலாளர் மயில்சாமி, பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட செயலாளர் முருகன் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
அடியாமலத்தை சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் தேசிய ஜனநாயக கூட்டணி
கடந்த பத்தாண்டுகளில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற நலத்திட்டங்களை அம்மாவின் அரசு நிறைவேற்றி தந்திருக்காங்க. மனு அம்மாவின் மறை மறைவுக்கு பின்னாடி வந்து எடப்பாடி ஐயா வந்து குறிப்பாக விவசாயிகளுக்கு விவசாய கடன் தள்ளுபடி, மகளிர் சுய குழு தள்ளுபடி, ஆறு பவுனுக்கு கீழே இருக்க தங்க நகை கடன் தள்ளுபடின்னு ஏகப்பட்ட திட்டங்களை வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே முதலமைச்சர் அறிவிக்காம அவராக செயல்படுத்துகிற திட்டங்கள். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப வர சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தேர்தல் வாக்குறுதி அளிச்சிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா தாய்மார்களுக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும், ஆறு சிலிண்டர் இலவசம், வாஷிங் மிஷின், இப்படி எண்ணற்ற நலத்திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. சொல்லாத பல திட்டங்களை செஞ்ச முதலமைச்சர் இப்ப நமக்கு சொன்னதை கண்டிப்பாக நிறைவு தருவார் என உங்கள் மத்தியில் நான் உறுதி அளிக்கிறேன். எனவே வரக்கூடிய சட்டமன்ற தொகுதி பொதுத் தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து எனக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து என்னை சட்டமன்றத்துக்கு அனுப்பி மக்கள் பணியாற்ற எனக்கு ஒரு வாய்ப்பளித்து உதவுமாறு உங்கள் பொற்பாதம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வேட்பாளர், உங்கள் வீட்டு பிள்ளை, ஏழை பங்காளர், நல்லவர், பண்புள்ளவர், பாசமுள்ளவர், படித்தவர், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர் அருமை அண்ணன் இ எம் மான்ராஜ் அவர்கள் உங்களை நாடி ஒரு கரம்.